இருக்கணுமா மாப்பிள்ளைக்கு. இப்பெல்லாம் பொண்ணுங்க அப்படிதான் கேட்குறாங்க, வேற என்ன பண்றது? எனக்கு என் அப்பா அம்மா அக்கா இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க தலைவரே.
இருக்காங்க. அவங்க பார்த்துப்பாங்க தலைவரை. ஓகே.
நாங்க இருக்கோம்டா தம்பி.
ஓகே.
அது கடவுள் போட்ட முடிச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க, மாலை பூக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாலை பூத்துருச்சுன்னா கல்யாணத்தையே தடுத்து நிறுத்தினாலும் நிறுத்த முடியாதுங்குவாங்க. அது மட்டும். தம்பியோ நான் இருக்கேன்டா. ம்
அந்த பொண்ணு கேட்டதுக்கு எதுவுமே சொல்லலை.
இருங்கங்க,
கப்பலுக்கு பெர்மிஷன் வாங்கணும், டிக்கெட் வாங்கணும்.
ஏ கம்முன்றுங்க. ஒருத்தர் பாலாண்ணா, உங்க பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா பாலாண்ணா? ஒரு பொண்ணு தானே உங்களுக்கு? உங்க சின்ன அண்ணி, எனக்கு குழந்தை நல்லா தான் பிறக்கும். ஏய் என்ன என்றால் என் கணவர் இருக்கார். ஐயோ மேலே ஏப்பம் அப்படியே எகிறிட்டு வருது. அதை தான் நான் சொன்னேன், இருபத்தொம்போது வயசுல திருமணம். தம்பியோ டுவெண்ட்டி நைன்டா தம்பியோ மவனே. ராசிதா கை ராசிதா உன் முகமே ராசிதா. சின்ன அண்ணி, நான் என்னை பற்றி யோசிக்க மாட்டேன். நம்மளை எல்லாரையும் தான்ப்பா. அப்பா தூக்கம் வருதாடா தம்பியோ? தூங்கிட்டு விடாடா தம்பி தம்பியோ. ஆத்தாடி காயு ப்ளீஸ் பண்ண வேண்டாம். காயு ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த இந்த அண்ணின்னு சொல்கிறேன், ஃபீல் பண்ணக்கூடாது. ஹாப்பியா இரு. உன் நீ ஃபீல் பண்ணினா உன் பிள்ளையும் சேர்ந்து ஃபீல் பண்ணும். ம் சூப்பர். வே வெக்கம் வெக் வருது. ஓ இருபத்தொம்பது வயசுல கல்யாணம்னு சொன்னானே வெக்கமா வருதா? ஐயோ வெக்க வெக்கமா வருது, வெக்க வெக்கமா வருது. தம்பியோ லவ் பண்ணி கொண் கொண்டு வா.
லவ் பண்ணி விடுவார். அம்மா பொலீர் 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 பொலீர்னு அடிச்சிருவேன் அம்மா. அண்ணி நான் கண்ணில் இப்போவே கண்ணீர் கண்ணீர் வைத்து தது. நான் இனிமேல் அழுதா என் கண் சிவந்து விடும். அவர் நான் அழுதேன் என்று கண்டுபிடி. அழுவுறியா காயு? அழுகாதப்பா தங்கப்பிள்ளை, நாங்கெல்லாம் இருக்கோண்டாப்பா, அழுகாத. உடம்ப பத்திரமா பார்த்துக்கோப்பா. நோ தம்பி, நீ என் வீட்டுக்கு கொண்டு வா. ஆ நோ தம்பி, நோ மவனே. பளிர் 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 பளிர்னு அடிச்சிருவேன் அம்மா. நான் இருக்கோம் உனக்கு. நாங்க இருக்கோம்ப்பா, நாங்க இருக்கோம்ப்பா. ஆத்தாடி. அண்ணி அவர் கீழே போயிட்டார், அதுதான் அழுதுகிட்டு இருக்கேன். பா அழுவக்கூடாது காயு. நோ கிரைன், நோ கிரைன், ஓகேவா? நீ படித்த பொண்ணு, படித்த பொண்ணு, உனக்கு இருக்காதா? படித்த பொண்ணுப்பா நீ.